ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன் மனதுக்குள் இருக்கும் ஆசைகள் அனைத்தும் நடக்காமல் போய்விடுமோ என்ற கவலையும் பயமும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. நான் மனதால் ஒரு விஷயத்திற்கு ஆசைப்படுகிறேன், அது நடக்குமா என்ற ஒரு கேள்வியும் குழப்பமும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. நானும் எத்தனையோ முறை நல்லதே செய்வேன், நல்லது நடக்கும் என்ற வார்த்தையை உனக்கு சொன்னாலுமே மனம் திருப்தி அடையாமல் அது நடக்கும் வரை அதையே தான் நினைத்து கொண்டு இருப்பாய் போல். என்னுடைய தங்கமே, நீ எதை நினைக்கிறாய், எது உனக்கு வேண்டும், எது உனக்கு தேவை, இது அனைத்துமே எனக்கு நன்றாக தெரிந்ததே. நீ சொல்லி தெரிய வேண்டும், நீ என்னிடம் கேட்டுத்தான் உனக்கு தர வேண்டும், இப்படியெல்லாம் அல்ல. உனக்கு என்ன தேவையோ அது எந்த நேரத்தில் உனக்கு வந்து கிடைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் நிச்சயமாகவே உன்னிடம் வந்து சேர்ந்து விடும். அது யார் தட்டியும் நடக்காமல் எல்லாம் போகாத. உனக்கு எது வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டதோட நிப்பாட்டிக்கொள். தேவையில்லாமல் பயத்துடன் இருப்பது, கலங்கி கொண்டு இருப்பது, இது எல்லாம் தேவையில்லை என்று தான் நான் எப்பொழுதுமே சொல்வேன். ஒரு முறை என்னை நம்பியவன் மறுமுறை அவனுடைய வாழ்க்கையின் நிலையை பார்த்து பயப்படவோ கவலைப்படவோ கூடாது. ஏனென்றால் முழுமையாகவே நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். எந்த ஒரு நொடியுமே உன்னை விட்டு நான் பிரிவதே கிடையாது. எல்லா நேரமும் உனக்காகவே உன்னுடன் இருந்து கொண்டு உனக்காகவே ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கிறேன். இதற்கு மேலுமா உனக்கு பயமும் கவலையும் இருக்கிறது? பயமும் கவலையும் தேவையில்லாதது. நிம்மதியாக மட்டும் இருந்தால் நிம்மதி கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் உனக்கு நிம்மதியை தரவே நானும் உன்னுடன் இருக்கிறேன். திரும்ப திரும்ப எதையுமே நினைத்து கவலைப்படாதே. உனக்கானது நிச்சயமாகவே உனக்கு கிடைத்திடும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான்.